சீன ஆக்கிரமிப்பு குறித்து கேட்பதற்கு மோடிக்கு தைரியம் கிடையாது, நாம் கேட்டால் ரெய்டு நடத்துவார்கள் எனவும், இந்த தேர்தல் இன்னொரு சுதந்திர போராட்டம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் மதுரையில் கனிமொழி பேச்சு. இந்தியா கூட்டணி சார்பில் மதுரை தொகுதியில் போட்டியிடும் CPM வேட்பாளர் சு. வெங்கடேசனுக்கு வாக்கு கேட்டு மதுரை பெத்தானியாபுரத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: பாஜக அரசு ஓரவஞ்சனை செய்து வருகிறது, நம்மை மதிப்பது கிடையாது. மதுரையில் பல ஆண்டுகளுக்கு முன்னரே அறிவிக்கப்பட்ட தேசிய மருந்தியல் ஆய்வு நிறுவனத்துக்கு இதுவரை பணம் ஒதுக்கவில்லை. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு போனதோடு சரி, இதுவரை என்ன ஆனது என யாருக்கும் தெரியாது. பிற மாநிலங்களில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் எல்லாம் ஒன்றிய அரசின் நிதியில் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. Tamilnadu எய்ம்ஸ் மட்டும் ஜப்பானில் போய் காசு வாங்கிட்டு வந்துதான் கட்ட வேண்டுமாம். மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு முனையமாக மாற்றக் கோரி விடுத்த கோரிக்கையை இதுவரை செயல்படுத்தவில்லை. ஓபியில் ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கு பல பன்னாட்டு விமான நிலையங்கள் அமைத்து தருகிறார்கள். ஆட்சிக்கு வந்தால் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதாக மோடி வாக்குறுதி கொடுத்தார். அது குறித்து கேட்டால் பக்கோடா போட சொல்கிறார் அமித்ஷா. நாங்கள் பக்கோடா போடுவதற்கு நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்க வேண்டும்? அருணாச்சல பிரதேசத்தில் சீனா ஆக்கிரமித்து பெயர் மாற்றமே செய்துவிட்டது. இதை பற்றியெல்லாம் கேட்பதற்கு தைரியமோ திராணியோ மோடிக்கு கிடையாது. இதை நாம் கேட்டால் நம்மை நக்சல் என்பார்கள், ரெய்டு நடத்துவார்கள். போராடும் விவசாயிகள் மீது காரை ஏற்றி கொலை செய்துவிட்டு ஆட்சி நடக்கிறது பாஜக. தன்னுடைய தேர்தல் அரசியலுக்காக புல்வாமாவில் நம்முடைய வீரர்களை பலி கொடுத்தவர்களுக்கு நம் மீது என்ன அக்கறை இருக்கப் போகிறது? பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் நடக்கும் கடைசி தேர்தல் இதுதான். ஜனநாயகத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. மோடி நாடாளுமன்றத்துக்கு வரவே இல்லை. இந்த தேர்தல் இன்னும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை புரிந்து கொண்டு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என கனிமொழி பேசினார்.
பேசுறாரு மோடி, என்னவோ நான் தான் இந்த நாட்டையே பாதுகாப்பேன், நாங்க எங்களுக்கு மட்டும்தான் தேசபக்தி இருக்குங்கிறாங்க. நான் கேட்கிறேன், அங்கே சைனா அருணாச்சல் பிரதேசத்துல கிட்டத்தட்ட 30 கிராமங்களை எடுத்து அதுல கட்டடங்கள் கட்டி அதுல அவங்க சீன மொழியில பேர் கூட வச்சுட்டாங்க அந்த ஊருக்கு. நம்ம நாட்டுல வந்து நம்ம ஊரை எடுத்து நம்ம இடத்துல அவங்க வீடு கட்டி குடியிருந்து கிராமத்தை நிர்வகிச்சு பேரும் வச்சாச்சு. அதே போல லடாக்ல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்க. ஆனால் இதை எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்பதற்கு தைரியமோ திராணியோ நரேந்திர மோடிக்கோ பிஜேபிக்கோ கிடையாது. ஆனா இவங்க தான் நாட்டுப்பற்றை பத்தி பேசுவாங்க. நம்ம கேட்டோம்னா அர்பன் நக்சல்னுவாங்க, நம்மள தேச விரோதின்வாங்க. யார் கேள்வி கேட்டாலும் பிடிக்காது.